இத்தனை நாளாக அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக கிளம்பி போய் ஐயா எடப்பாடியார் காலை இறுக்கி பிடிச்சி அதிமுகவை நீங்கள் தான் காப்பாற்றணும், உங்களை விட்டு அதிமுகவை காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு அழுது புலம்புனாங்க இல்லை. இப்போ அவங்க அத்தனை பேரும் மறுபடியும் ஒட்டுமொத்தமாக கிளம்பி போய் ஐயா எடப்பாடியாரோட காலை இல்லை கழுத்தை இறுக்கி பிடிச்சிருக்காங்களா. ஐயா சாவே காப்பாத்துங்க சாவே, எங்களுக்கு வேற வழி தெரியல சாவே. ஐயாவுக்கிட்ட வந்து ஒரு யோசனையை சொல்லியிருக்காங்களாம்ப்பா. அதாவது எல்லாரும் ஒட்டு மொத்தமாக அதுக்கு முன்னாடியே முடிவை பண்ணிட்டாங்களாம். பண்ணிட்டு தான் போயிட்டு ஐயா கிட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்காங்களாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை ஜெயிக்க வைக்கல, அதிமுகவை பொழைக்க வைக்கிறதுக்கே ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இத்தை மட்டும் நம்ம இப்போ விட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்மளே அதிமுகவை குழிக்குள்ளே இறக்கி மண்ணள்ளி போட்டு மூடி மலர் தூவிட்டு போக வேண்டியதுதான். என்ன பண்ணாலும் முடியாது, தயவு செய்து இதுக்கு நீங்கள் ஒத்துக்கங்க அப்படின்னு ஒரு யோசனையை சொல்லியிருக்காங்க. யோசனையை கேட்டதுக்கப்புறம் ஒரு மயான அமைதி வந்திருக்கா. அதை ஆதரித்தும் பேசலை, எதிர்த்தும் பேசலை. ஏன்னா இத்தனை நாளாக வந்து ஐயா கூட ஜாலி பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஐயாவை காலி பண்ணுற மாதிரி ஒரு யோசனையை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுக முக்கியமா இல்லை ஐயா எடப்பாடியார் முக்கியமா? டிசிஷன் அவர்கிட்டே கொடுத்துருக்காங்க. கட்சி முக்கியமா கவுண்டர் முக்கியமா? நீங்களே முடிவு பண்ணி ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க. என்ன முடிவு இவங்க எடுத்திருப்பாங்க, என்ன முடிவு ஐயா எடுத்திருப்பார்? பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஐயா பழனிசாமி இது வரைக்கும் பின்னாடி ஒரு பெரிய படையோடு இருந்தார், மறக்க முடியாத கொடையாட்டம் இருந்தார். ஆனால் அப்பேற்பட்ட ஆளை வீட்டுக்கு நடைய கட்ட வைக்கிறதுக்காக ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஐயாவுக்கு எவ்வளவோ பட்ட பெயர்கள், ஐ மீன் அவருக்கு அவரே வச்சுக்கிட்டு அடமொழியெல்லாம் ஏகப்பட்டது உண்டு. இவர் புரட்சி தமிழர் எடப்பாடி, தங்க தலைவர் எடப்பாடி, இந்த மாதிரி அவருக்கு ஏகப்பட்டது எடுத்து அவரே எழுதியெல்லாம் கொடுத்துருக்காருன்னு வைக்கல. ஆனால் அதையெல்லாம் வச்சுட்டு எவனும் அதை கூப்பிடல. ஐயாவுக்கு இந்த பக்கம் வேற பேர்லாம் இருக்குது. இந்த பாட்சா படத்தில் வர மாதிரி சொல்லுங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி அவர் ஃப்ளாஷ்பேக்கில் போனோம்னா பத்து தோல்வி பழனிசாமி, படுதோல்வி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி அப்படின்னு நான் சொல்லலைங்க.
எல்லாரும் அவருக்கு, ஏன்னா இந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இந்த மேட்சிங் மேட்சிங் எல்லாம் நமக்கு வராது. அவங்க பேசுனாங்க, பட் அதையெல்லாம் வந்து பெருசாக எடுத்து கொண்டாடினாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு தான் ஐயாவோட அந்த பெர்ஃபார்மன்ஸும் அப்படித்தான் இருக்கு. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எல்லாரும் இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா திமுக என்னைக்கு நாற்பது நாற்பது அடிச்சிச்சோ அவங்க அடுத்த இலக்கு இரநூறுக்கு போய் நிற்கிது. இப்போ அந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. அதை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இதே சுச்சுவேஷன் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ளே எந்த ஒரு முடிவுக்கு இது வரைக்கும் எந்த எலெக்ஷனையாவது சந்திச்சு வெளியில சொல்லிக்கிற மாதிரி ஒரு வெற்றி வாங்கி தந்திருக்காங்களா? இல்லை இல்லை. அதான் இது வரைக்கும் தலைவர் போட்டு அவர் தலைவர் வாசிக்க கீழே உள்ளவங்க ஆட அப்படித்தான் ஷோவெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா அப்படியே அது தலைகீழாக மாறி போய் கிடக்கு. ஒன்று இப்போ இது வரைக்கும் நான் நீங்கள் வாசிச்சதுக்கு நாங்கள் ஆடணும், இப்போ நாங்கள் வாசிக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆடுங்க. உங்ககிட்ட இப்போ என்ன கேட்டாங்க, ஏதோ நீங்கள் உழைச்சி சொந்தத்தில் உருவாக்கி அங்கே போய் உட்கார்ந்துருக்க மாதிரிலாம் பேசுறீங்க. அவங்க எடுத்து கொடுத்தது தானே, அதை இறுக்கி பிடிச்சிட்டு கொடுத்ததை திருப்பி கேட்டால் தரமாட்டேன்றது என்ன வழக்கம்? ஐயா நீங்கள் வச்சுங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா எடப்பாடியாரை எத்தனை பேர் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நாட்டாம தம்பி பசுபதி ஆயிரம் யானை வந்தாலும் எதிர்த்து நிற்கிற சிங்கம்டாமா இல்லை. அதே மாதிரி ஐயாவை வந்து யாராலும் இங்கே இருக்கிறவங்க என்ன வேணாலும் கற்றுக்கிட்டு போங்க, ஆனால் ஐயாவை யாராலும் அசைக்க முடியாது. ஐயா வந்தால் தான் அதிமுகவுக்கு ஃபுல் பாதுகாப்பு. அத்தனையும் கரெக்டு. இத்தனை நாள் அதையும் எல்லாரும் நம்பிக்கிட்டு தானே இருந்தாங்க. நம்பாமல் இருந்தாலும் நம்பாமல் இருந்தால் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்க முடியுமா? இல்லை, அவங்க அவர் நம்பினதுனால தான் அவர் சொன்ன ஆளுகளெல்லாம் அப்படியே வெளியில் அமுச்சு விட்டாங்க, கட் பண்ணி விட்டாங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, எங்காள் இருக்கார், அவர் எல்லாத்தையும் சமாளிப்பார். ஆனால் வர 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 கடைசியில் எலெக்ஷனில் போட்டியை போடாத அளவுக்கு ஆகி போச்சு இல்லை. இப்போ அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு என்ன பயன்னா, இவர் தலைவராக இருக்கிறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இவர் இருக்கிறதுனால நமக்கு இருக்கிறது போயிருமோ, அடுத்த எலெக்ஷன் வர போதில் அந்த எலெக்ஷனில் எம்பி பதவி இல்லைன்னா யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல, எம்எல்ஏ இல்லைன்னா ஊருக்குள்ள ஒரு பயம் மதிக்க மாட்டானே. அதுவும் ஆல்ரெடி இருக்கிறவங்க, ஏன்னா இருக்கிறவங்க ரொம்ப ஓப்பனாக எடுத்து வெளியில் சொல்லிட்டாங்க எல்லாத்தையும், இதுதான் இருக்கிற பிரச்சனை, இந்த பிரச்சனையில் நாங்கள் இதுக்கு மேலே எங்களால் ஒரு இன்ச்சு கூட உழைக்க முடியாது, எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு வந்துட்டோம், இதுக்கு மேலே உழைக்கணும்னா நான் வந்து எதையாச்சும் மாட்டிக்கிட்டு பறந்தாதான் உண்டு, நான் என்ன பண்ண முடியும், பறந்து வித்தியா காட்ட சொல்றியா? அவங்க என்னமோ உட்காந்து ஓட்டு கேட்டு அவங்க என்ன ஜெயலலிதாவா இல்லை எம்ஜிஆரா, யார் அவர் அப்படின்ற மாதிரியும் கேட்டு ஓப்பனாகவே வெளியில். இது வரைக்கும் ஒளிவு மறைவாக திரை மறைவில் பேசியிருந்தேன், கதவை மூடிட்டு பேசியிருந்தேன். இப்போ பால்கனியில் நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சில்லு ஒரு கதை சூர்யா மாதிரி, I am the happiest man in the வேர்ல்டுன்ற மாதிரி, இதுக்கு மேலே எங்களால் உழைக்க முடியாது, இவர் என்ன எம்ஜிஆரா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுதான் இப்போ சசிகலா அம்மா வந்து சுற்றுப்பயணத்துக்கு கிளம்பிட்டாங்க. ஆல்ரெடி ஐயா ஓபிஎஸ் சசிகலா அம்மாவோட சு சின்னம்மாவோட சுற்றுப்பயணத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ன்ட்டாப்புல. இவங்க இப்போ இந்த அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னு கிளம்புறாங்க. அவரும் அதில் தான் இருக்காங்க. அது மீட்பு குழு, அது ஒன்றிணைக்கின்றது வேறு, அதான் பிரிஞ்சு இருக்கிறவங்க. ஆனால் இந்த செட்டில் சேராத ஒரு ஆள் டிடிவி என்ன, இனிமேல் என்ன பண்ணாலும் அவரும் அந்த பக்கம் போக போகிற மாதிரி தெரியலை. எனக்கு வேண்டாம், நீங்களே அடிச்சுக்கிட்டு என்ன வேணால் பண்ணி தொலைங்க, நான் புதுசாக வீடு கட்டிட்டேன், என் வீட்டில் நான் சௌரியமாக இருக்கேன், எனக்கு வேணுன்றது அங்கே இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இப்போ சசிகலா அம்மா ஆரம்பத்தில் என்னதான் அவங்க நீக்கிறதா சொன்னாலும் இவங்க அந்த வந்து நீ என்ன என்ன என்னை நீக்கிறது, நீ நான் நான் கொண்டே உட்கார வச்ச பய நீ வந்து என்னை அதிகாரம் பண்ணுவியா, நான் இன்னும் அங்கே தான் எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எவ்வளோ உருட்டி போட்டாங்க, மிரட்டி பார்த்தாங்க, சண்டையெல்லாம் போட்டாங்க. ஏன் கொஞ்சம் நாளில் கெஞ்சி கூட பார்த்தா என்னால் இது தாங்க முடியலை, ஏன் இப்படி அடிச்சுக்கலான்னு தெரியல, இப்படியா போகணும் அக்கா வளர்த்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க ஃபீல் பண்ணாங்க. இப்போ அதை ஒன்றிணைக்கிறதுக்காக போகிறாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பிளான் எப்போ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைமில் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அப்போ தான் வந்து அது வந்து கன்வெர்ட் ஆகும். பட் ஆனால் இவங்க எதுக்கு இப்போ கிளம்பி போகிறாங்க? அதிமுக தொண்டர்களை மட்டும் பார்க்க போகிறாங்களா, இல்லை ஜென்ரலாக பொதுமக்களை பார்க்க போகிறாங்களா? ஏதோ ஒன்று. பட் ஆனால் அவங்க வந்து ஏதோ ஒன்று செய்ய போகிறாங்க. ஆனால் இதுக்கு இப்போ எல்லாரும் இந்த எலெக்ஷனில் இந்த எலெக்ஷனில் நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் யார் யாருக்கு என்னென்ன செல்வாக்கு இருக்குன்றதை பார்த்துட்டாங்க முழுசா. இப்போ அதில் தான் எல்லாருக்குமே பயமாகவே இருக்குது. இடைத்தேர்தல் நடந்ததுல என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு அடுத்து வரப்போகிற எலெக்ஷனில் நம்ம நின்னா நமக்கு இவ்வளோ தூரம், அதாவது இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை சில பேருக்கு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம ஜெயிப்போமா, இல்லை நம்மளே இந்த பதவியும் இல்லை. ஏன்னா நினச்சி பாருங்களேன், யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர், அண்ணன் சி வி சண்முகமாக இருக்கட்டும், செல்லூர் ராஜனா இருக்கட்டும், ஆர்பி உதயகுமார் அண்ணனா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க அங்கே உள்ளுக்குள்ள. அத்தனை பேருக்கும் ஒரு வேளை யாராச்சும் ஒருத்தர் உள்ளே போகலைனாலும் அது பெரிய பிரச்சனையாக மாறி போயிடும் உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள. அதுக்கப்புறம் அவங்க உள்ள நினச்சி பாருங்களேன், எல்லாரும் த தான் கூட படித்தவங்க பாஸ் ஆகி காலேஜ் போயிட்டாங்க, நம்ம மட்டும் டுட்டோரியல் காலேஜில் உட்காந்துருந்தோம்னா எவ்வளோ வெறுப்பாகும். கிட்டத்தட்ட அதே கதை தான் அங்கேயே ஓடுது. அவங்களுக்கு இப்போ அந்த கால்குலேஷனில் போட ஆரம்பிச்சா போடாமல் இருப்பாங்களா என்ன? அவங்களும் யோசிப்பாங்க. என்னதான் வந்து கட்சி மேலே அக்கறையாக இருந்தாலும் அவங்க மேலே முதல்ல அக்கறை, தனக்கு மிஞ்சி தானே தானம். முதல்ல நான் என்னால் செட் ஆக முடியுமா, அதுக்கப்புறம் என்னைய காப்பாற்றிக்க முடியுமா, அதுக்கப்புறம் தான் நான் கட்சியை காப்பாற்றிக்கணும். இப்போ ஆள் ஆளுக்கு உட்காந்து அந்த ஒன்றிணைறதை பற்றி பேசுகிறார். ஆனால் இப்போ அந்த ஒன்றிணைறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இப்போ சசிகலாமா உள்ளே வந்தால் அவங்களால எலெக்ஷனில் போட்டி போட முடியாது, அப்படித்தான் இருக்குது. இப்போ அவங்க உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உள்ள என்ன டிமாண்ட் வச்சு வருவாங்க? சரிப்பா இந்த ப இந்த இது படங்கள் எல்லாம் வரும்ல, ஒன்று சேர்ந்துட்டாங்களா, நான் தூரமாக நான் வந்த வேலை முடிஞ்சு நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறது இல்லை. அவங்க உள்ளுக்குள்ளே உட்காருவாங்க. அப்படி உள்ளுக்குள்ளே உட்காந்தா அந்த கிளாஸ் எல்லாம் என்னதுக்கு ஆகுறது?
ஐயா ஓபிஎஸ் உள்ள ஒத்துப்பாங்களா? உள்ள விட்டுட்டாங்க அப்படின்னா அதான் எல்லாரும் சொல்றாங்க, ஒன்று சேர்ந்தா மறுபடியும் வந்து அதிமுக மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுலேயும் சில பேர் இவங்க என்னதான் பண்ணாலும் இவங்கள இவங்கள யாரும் வந்து புரட்சி தலைவரோ புரட்சி தலைவியோ கிடையாது. இவங்க வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அப்படியே தூக்கி தலைமையில கொண்டாடுறதுக்கு எல்லாம் கஷ்டம்தான் பண்ணும். பட் ஆனால் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ரொம்ப கேவலமாக இல்லாமல் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கும் ஒத்தாலும் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஆனால் இதுக்கு ஐயா பழனிசாமி ஒத்துக்குவாரா? இப்போ வேற பலி இல்லைன்ற அளவுக்கு அவர் நிற்கிறாப்புல ஐயா பழனிசாமி. ஏன்னா அவர் வாய்ஸ் எடுத்து வெளியில பேசுறதுக்கு நான் இன்னது பண்ணியிருக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு கூட எதுவுமே செய்யலை. அவர் எல்லாத்தையுமே கண் கூட உட்காந்து பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு ஐயாவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காப்புல. அதனால தான் உட்காந்து. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்கார், சில பேரை நான் உள்ளே சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த சில பேர் வந்துட்டு அதுக்கப்புறம் இவர் அவங்கள இதுக்கு முன்னாடி அவங்க என்ன நிலைமையில இருந்தாங்களோ அந்த நிலைமைக்கு இவரை ஆக்கிடுவாங்க. வெளியில இருக்கிறப்ப இவ்வளோ பாடுபடுத்துறாங்கன்னா உள்ள சரிங்க நீங்கள் இதை பண்ண மாட்டீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ இடையில திமுக, அதான் இப்போ திமுக வரும். திமுகவோட ஓட் பர்சன்டேஜ் எடுத்துங்க, ஒரு முப்பத்தஞ்சு கூட்டணியோட சேர்த்து நாற்பதுக்கு வச்சுக்கலாம். நமக்கு ஒரு இருபத்தஞ்சு கூட்டணியோட சேர்த்து, அதுக்கப்புறம் இந்த பக்கம் இவங்க பாசாக்கா நாத்தாக்கா பத்தாவதுக்கு விஜய் வேற உள்ள வராப்புல, அங்கே உள்ள ஓட்டல எவனுக்கு போகும்? இதையெல்லாம் சமாளிச்சு இருக்கிறது உங்ககிட்ட என்னங்க பிளானு? இப்படியா எத்தனை நாளைக்கு தான் ஓடிட்டு இருக்குது? இருக்கிற வரையும், அதாவது ஓடுற வரை சாகிற வரையும் கூடவே இருப்போம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? போயிடுச்சு. அது இருக்கிற வரையும் தான் நம்ம அத்தனை பேருக்கு பாதுகாப்பு. இல்லை நாய் போச்சுன்னா உங்களையும் எங்களையும் ஒரு நாய் மதிக்காது. அரசியலில் ஒரு கட்சி பதவியில் இருக்கிறோம் இருக்கு இல்லை அதெல்லாம் வந்து வேற. நமக்கு பின்னாடி ஒரு கட்சி ஒரு இயக்கம் இருக்கு, அதுக்கு பல கோடி தொண்டர்கள் இருக்காங்க. அவங்க தாங்க நமக்கு சப்போர்ட்டு. நம்மளாம் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, அவங்க தான் நமக்கு சப்போர்ட்டு. அப்போ அந்த சப்போர்ட்டு இழந்துட்டு என்ன பண்ண போறீங்க? வீண் பிடிவாதம் பிடிச்சி வீணாக போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஐயா இப்போ இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாரு? ஒருவேளை அதாவது இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் ஐயா இனிமேல் அவங்கள ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். ஒருவேளை ஒத்துக்கலைன்னா ஒரே விஷயந்தான், நீங்கள் சரி ரைட்டு நீங்கள் ஒத்துக்க வேண்டாம் கிளம்புங்க. கிட்டத்தட்ட அந்த உங்களுக்காக இந்த கட்சியை நடத்துகிற இந்த கட்சிக்காக நீங்கள் இருக்கீங்க, இந்த கட்சிக்கு என்ன பண்ணணுமோ அதை எப்படி காவந்து பண்ணணுமோ அதுக்கான வேலைகளை நீங்கள் பாருங்க. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த உசுரை பலி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சீனியர்கள்ட்ட இப்போ பேச்சு அடிபடுதா? மேபி ஐயா திருந்தலாம். ஐயா கட்சி நலன் கருதி அவரோட ஈகோவை கொஞ்சம் இறக்கியும் வைக்கலாம், இல்லை வைக்காமலும் போகலாம். இல்லை இறக்கி வைக்காமலே அதே ஈகோவை மெயின்டைன் பண்ணி சொல்ல முடியாது. திருந்திருப்புல மேலே ஏதாச்சும் ஒரு வியூகங்கள் வகுத்து வெற்றியை வந்து வெற்றி கொடி நாட்டலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன நடக்கும் அப்படின்றது ஐயாவோட ஆக்டிவிட்டிலேருந்து தெரியும். பட் அது வரைக்கும் இவங்க பொறுமையாக இருப்பாங்களான்றதும் தெரியலை.
எல்லாம் சரி, நல்லது நடந்தால் ஓகே, அவ்வளோதான். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.